பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அறிவாளி தன் வார்த்தைகளை அடக்குகிறான், விவேகி குளிர்ந்த மனமுள்ளவன். இன்றைக்கு செய்தியிலே நான் ஒரு சுவையான தகவலை கேட்டேன். இந்தியாவினுடைய கிரிக்கெட் ஜாம்பவான் மகேந்திர சிங் தோனி கூல் கேப்டன் என்கிற அந்த வார்த்தையை பேட்டன்ட் பண்ணியிருக்கிறார். அதற்கு காப்புரிமை வாங்கியிருக்கிறார். அந்த வார்த்தையை அவரை தவிர வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது. கூல் கேப்டன் என்பது அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பட்ட பெயர். ரசிகர்களால், விமர்சகர்களால் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பட்ட பெயர். கூல் கேப்டன்னா ரொம்ப கூலா அந்த கிரிக்கெட் அணியை அவர் தலைமை தாங்கி நடத்தக்கூடியவர். பதஷ்டப்படாம, கோபப்படாம, டென்ஷன் ஆகாம, ரொம்ப அமைதலா, சாந்தமா, குளிர்ந்த மனதோடு தலைமை தாங்கக்கூடியவர் என்கிற பொருளோடு அவரை பாராட்டி ரசிகர்கள், விமர்சகர்கள் கொடுத்த பட்டம் கூல் கேப்டன். வேத புஸ்தகத்திலும் அப்படிப்பட்டதான ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. விவேகி குளிர்ந்த மனமுள்ளவன். நம்முடைய மனம் குளிர்ந்து இருக்க வேண்டும். ஆவி அனலா இருக்கணும். உடல் அனலா இருந்தா அது காய்ச்சல், அது ஜுரம். மனம் அனலா இருக்கக்கூடாது. அது வந்து நம்ம சொல்றோம் வயிறு எரியுதுன்னு, அதுதான் வயிறுனா வயிறு எரியுறது இல்லை, மனசு எரியுது அப்படின்றதுக்கு தான் வயிறு எரியுதுன்னு நம்ம சொல்றோம். மனசு எரியக்கூடாது, ஆவி எரியணும். ஆவி அனலா இருக்கணும், மனசு குளிர்ச்சியா இருக்கணும். அதுல ஒரு பதஷ்டமோ, ஒரு எரிச்சலோ, ஒரு கோபமோ, டென்ஷனோ, ஸ்ட்ரெஸ்ஸோ இருக்கக்கூடாது. விவேகி குளிர்ந்த மனம் உள்ளவன். அதிலும் முந்தின வார்த்தை சொல்லுகிறது அது ரொம்ப கஷ்டம். அறிவாளி தன் வார்த்தைகளை அடக்குகிறான். வார்த்தையை அடக்கி வச்சாதான் ரொம்ப எரிச்சல் இருக்கும். அதை கக்கிட்டா நம்முடைய கோபத்தை, நம்முடைய எரிச்சலை, நம்முடைய டென்ஷனை வார்த்தை வடிவத்தில் வெளியே சொல்லிட்டா ஒரு கூலாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் சிலர் வந்து கக்கிடுவாங்க. தனக்குள்ள இருக்கிற எரிச்சலை யார் மேலேயே அது கக்கிடுவாங்க, தான் விடுதலை பெறுவதற்காக. அவன் கேடு கெட்டு போட்டோம், நான் விடுதலை பெற்று விட வேண்டும் என்று கக்கி விடுவார்கள். வார்த்தையையும் அடக்கணும், மனதையும் குளிரா குளிர்ச்சியாய் வைத்துக் கொள்ளணும். இது மிகப்பெரிய ஒரு காரியம். அதுக்கு தான் விவேகி என்று போடப்பட்டிருக்கிறது. அறிவாளி, அறிவாளி, விவேகி என்கிற ரெண்டு வார்த்தை. ஒருத்தன் அறிவாளியாகவும் இருக்கணும், விவேகியாகவும் இருக்கணும். இந்த ரெண்டுமா இருந்தால் தான் அவனால் வார்த்தைகளையும் அடக்க முடியும், மனதையும் குளிர்ச்சியாக வைக்க முடியும். அதனால நம்முடைய மனதை குளிர்ச்சியாய் வைத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். மகேந்திர சிங் டோனி நல்ல ஒரு விளையாட்டு வீரர், நல்ல ஒரு கேப்டனும் கூட. சிலர் நல்ல விளையாட்டு வீரராக இருப்பாங்க, நல்ல கேப்டனாக இருக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு சச்சின் டெண்டுல்கரை எடுத்துக்கொள்ளுங்க. சச்சின் டெண்டுல்கரை மிகச்சிறந்த ஒரு கிரிக்கெட் வீரர் இந்தியாவில், உலக அளவிலேயே உலக அளவிலேயே த காட் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்லாம் அவரை சொல்றாங்க உலகத்தார். அப்படிப்பட்டதான ஒரு கிரிக்கெட் வீரர். நான் இப்போதெல்லாம் கிரிக்கெட் பார்க்கறது இல்லை. அந்த காலத்தில் கிரிக்கெட் பார்த்தேன், கிரிக்கெட் விளையாடி இருக்கிறேன் வாலிப வயதில். எனக்கு சச்சின் டெண்டுல்கர் ரொம்ப பிடிக்கும். ஆனால் சச்சின் டெண்டுல்கர் ஒரு நல்ல கேப்டன் கிடையாது. அவர் கேப்டனாக அவருக்கு கொடுத்தாங்க, பொறுப்பு கொடுத்தாங்க. அவர் அந்த கேப்டன் பொறுப்பில் வெற்றி பெறலை. சுனில் கவாஸ்கர்னு ஒருத்தர், அந்த காலத்து சச்சின் டெண்டுல்கர், அவர் அவரையும் கேப்டனாக பொறுப்பு கொடுத்தாங்க, அவரும் வெற்றி பெறலை. இவர்களெல்லாம் சிறந்த வீரர்கள், நல்ல பேட்ஸ்மேன், நல்லா விளையாடுவாங்க. ஆனால் கேப்டன்ஷிப்பில் அவங்க வெற்றி பெறலை. ஆனால் மகேந்திர சிங் தோனி இன்றைக்கு வரைக்கும் அவர் வந்து கேப்டனாக இருக்கிறார். காரணம், ரொம்ப கூலாக இருக்கிறது தான். கோவப்படாமல், எரிச்சல் அடையாமல், பதஷ்டப்படாமல், அவசரப்படாமல், டென்ஷன் ஆகாமல், ரொம்ப பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக தன்னை வைத்துக்கொண்டு செயல்படுவது தான். அதுதான் அவருக்கு கூல் கேப்டன்னு பேர். அதனால உலகத்தானிடமிருந்தும் சில நேரங்களில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. பொறுப்பு எடுக்கிறவர்கள், அதனாலதான் சிலர் பொறுப்பே எடுக்க மாட்டாங்க. எனக்கு டென்ஷன், எனக்கு வேண்டாம், பொறுப்பே வேண்டாம். சிலர் வந்து வங்கியில வேலை செய்கிறவர்கள் பதவி உயர்வுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. பதவி உயர்வு வந்தாலும் வேண்டான்னு சொல்லிடுவாங்க. பதவி உயர்வு வந்தா வேற ஊருக்கு மாற்றல் செய்வாங்க, வேற மாநிலத்துக்கு மாற்றல் செய்வாங்க, கூடுதல் நேரம் வேலை செய்ய வேண்டியிருக்கும். அதெல்லாம் டென்ஷன் வேண்டாம், பதவி உயர்வு வேண்டாம், சம்பள உயர்வு வேண்டாம், நான் ஒரு கிளார்க்காவே இருந்துடுறேன் அப்படின்னு இந்த மாதிரி சிலர் முடிவெடுப்பார்கள்.
இன்னும் சிலர் பொறுப்புகளை விரும்புவார்கள், ஆனால் பொறுப்புகளில் உட்கார்ந்துக்கிட்டு டென்ஷன் அடைந்து கொண்டு கோபப்பட்டுக்கிட்டு எரிச்சல் அடைந்து கொண்டு இருப்பார்கள். ரெண்டுமே தப்பு. பொறுப்புகளையும் நாம் தட்டி கழிக்கக்கூடாது, பொறுப்புகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் குளிர்ந்த மனமுள்ளவர்களாய், அமைதலானவர்களாய், சாந்தமுள்ளவர்களாய், பொறுமையானவர்களாய், நித நிதானமுள்ளவர்களாயும் செயல்பட வேண்டும். ஒரு உலகத்தான் செயல்படுவான் என்றால் நான் கர்த்தருடைய பிள்ளைகள் ஏன் செயல்பட முடியாது? ஆகவே நம்மை அறிவாளிகளாக, விவேகிகளாக ஆண்டவர் மாற்றுவாராக. குளிர்ந்த மனமுள்ளவர்களாக, கூல் கேப்டன்களாக நாம் விளங்குவோமாக. ஆமென்.